அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்தில் இருந்து ஜங்ஷன் வழியாக இரும்பாலை செல்லும் வழியில் சோளம்பள்ளம் புதுரோட்டிலிருந்து இரண்டாவது கிலோமீட்டரில் மல்லமூப்பம்பட்டி என்னும் ஊரில் இந்த வீடு புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்குது. இதில் நிலமட்டம் 1600 சதுரடி, பில்டிங் 2100 சதுரடி, பில்டிங் அப்ரூவல், போர் வசதி இருக்குது. கேட்டு நம்ம நுழையிற கார் பார்க்கிங் வந்து தெற்கு திசை, வாசப்படி வீட்டுக்குள் நுழையும் திசை கிழக்கு திசை. அற்புதமான இடம். இந்த வீட்டினுடைய விலை 87 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.